வணக்கம் மக்களே, தமிழக குடும்ப ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இப்போ வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். தமிழக ரேஷன் கடைகளில் விரைவில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது மக்களே. தமிழ்நாட்டில் ரேஷன் பொது விநியோகம் திட்டம் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஒரு திட்டம் செயல்படும் பல்வேறு மாற்றங்கள் தேசிய அளவில் பல மாநிலங்களின் கவனம் பெற தொடங்கியுள்ளது மக்களே. பிற மாநில அரசுகளும் இந்த ஒரு திட்டங்களை பின்பற்ற தொடங்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் அட்டை ரீதியாக வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அட்டையை பொறுத்து பொருட்கள் வழங்கப்படும் வீதம் அளவு மாறி வருகிறது மக்களே. இந்த ஒரு பொருட்கள் எடை மாறக்கூடாது, ஏமாற்றக்கூடாது என்பதினால் அதை பாக்கெட்டில் அடைத்து விற்பனை செய்ய அரசு முடிவு செய்துள்ளது மக்களே. அதே போலவாகவே ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் சப்ளை செய்யும் நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பாக முக்கியமான உத்தரவு ஒன்றும் சென்றிருக்கிறது. அதன்படி நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பாக வழங்கப்படும் பொருட்களை நுகர்பொருள் வாணிபக் கழக அலுவலகத்திலும் ஒரு முறை எடை பார்க்க வேண்டும், ரேஷன் கடைகளுக்கு வந்ததும் ஒரு முறை எடை பார்க்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நுகர்பொருள் வாணிபக் கழகம் பொருட்களில் எடை குறைவாக வைக்கப்படுவதின் புகார் காரணமாக இந்த ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது மக்களே. அதே போல ரேஷன் கடையில் புதிதாக இனிமேல் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய திட்டமிட்டிருக்கிறாங்க. நீங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க, ஆனால் இன்னுமே விற்பனை செய்யலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெய் நேரடியாகவே விவசாயிகளிடம் இருந்து வாங்கி விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டிருக்கு. கடந்த லோக்சபா தேர்தலில் இதற்கான அறிவிப்பு பிரச்சாரத்தில் திமுகவினர் மூலியமாக கொடுக்கப்பட்டது. தற்போது அதற்கான சாத்தியக்கூறுகள் தமிழ்நாடு அரசு ஆய்வு செய்து வருவதாக கூறப்படுகிறது மக்களே. இன்னொரு பக்கம் மத்திய அரசின் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கும் திட்டம் மாநிலங்களில் வரும் மாதங்கள் முதல் செயல்பட உள்ளது மக்களே. அதாவது அரிசியை செறிவூட்டி அதிக சத்துக்களுடன் விற்பனை செய்ய அரசு முடிவு செய்துள்ளது. இந்த ஒரு திட்டம் தமிழ்நாட்டிலும் படிப்படியாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது மக்களே. 3 கட்டங்களாக செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த ஒரு திட்டத்தை இன்னும் சில மாதங்களுக்குள் மொத்தமாக கொண்டு வருவோம் என்றும் தமிழக அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில் தான் ரேஷன் பொருட்கள் சரியாக கிடைக்கவில்லை, ரேஷன் ஊழியர்கள் ஊழல் செய்கிறார்கள், முறைகேடு செய்கிறார்கள் என்று தோன்றினால் அதை பற்றி புகார் அளிக்கலாம் மக்களே. இதற்காக 180042559001 என்ற ஒரு புகார் எண் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு எண்ணை தொடர்பு கொண்டு ரேஷன் தொடர்பான புகார்களை அளிக்க முடியும் மக்களே. இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.